வணக்கம். அனைவருக்கும் இனிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம முதல்ல வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை வந்து மிகுந்த மகிழ்ச்சியோடும் குதூகலத்தோடும் சந்தோஷத்தோடும் வரவேற்கின்ற இந்த நேரத்துல நாம அருட்பேராற்றல், இறையாற்றல் எல்லாம் வல்ல இறைவனுக்கு நம்முடைய நெஞ்சின் அடி ஆழத்திலிருந்து மனமுருக நாம் வந்து நம்முடைய நன்றிகளை எல்லாம் இந்த நேரத்திலே பிரார்த்தனையாக சமர்ப்பிக்க வேண்டும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி ஒன்றாம் தேதி பிறந்த அந்த பன்னிரெண்டு மணி ஒரு நிமிடத்திற்கு நம்மோடு இருந்தவர்கள் பலர் வந்து இன்றைக்கு நம்மோடு இல்லை. இன்னைக்கு பாத்தீங்கன்னா வந்து நாம இந்த நேரத்தில் இந்த புத்தாண்டு வாழ்த்தை பத்தி நம்ம சொல்லிட்டு இருக்கிறத இந்த நேரத்துல வந்து உலகெங்கிலும் எத்தனையோ பேர் வந்து ஆஹ் ஆஸ்பத்திரியில வந்து உள்நோயாளிகளாக இருக்கிறார்கள். பலர் ஐசியூல இருக்கிறாங்க. பல்வேறு நோய்களால் பீடிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆஹ் பலவிதமான துன்பங்களால் வந்து அவர்கள் சூழப்பட்டிருக்கிறார்கள். இன்னைக்கு பாத்தீங்கன்னா உக்ரைன்ல போர் நடந்துகிட்டு இருக்குது. காசா பகுதியில இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்திற்கும் ஒரு போர் போயிட்டு இருக்கு. சிரியா, ஈரான், ஈராக்கு அந்த பகுதிகளில் பூராமே வந்து இஸ்ரேலுக்கும் ஆஹ் அந்த இஸ்லாமிய நாடுகளுக்கு மத்தியில போர்கள் நடந்துகிட்டு இருக்குது. இன்னமும் சோமாலியால வந்து பாத்தீங்கன்னா பட்டினியால் வந்து ஜனங்கள் இறந்து கொண்டிருக்கின்றார்கள். உலகெங்கிலும் வந்து வெறும் ஒரு நேரம் மட்டுமே உணவு அருந்திவிட்டு படுக்கக்கூடிய நபர்களுடைய எண்ணிக்கை ஏறக்குறைய ஐம்பதிலிருந்து எழுபது பர்சன்ட் இருக்கு அப்படிங்கிற மாதிரி புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. நாம இந்தியாவுல குறிப்பா தமிழ்நாட்டுல ஒரு போரற்ற ஒரு அமைதியான சூழல்ல இறைவன் வந்து நம்மீது கொண்ட அபரிதமான கருணையின் காரணமாகவும் இரக்கத்தின் காரணமாகவும் அன்பின் காரணமாகவும் நாம் வந்து இந்த நேரத்தில் நல்ல நலமுடனும் வளமுடனும் மகிழ்வுடனும் இருக்கிறோம். நமக்கு எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு, எவ்வளவோ கஷ்டங்கள் இருக்கு, பொருளாதார பிரச்சனைகள் இருக்கும், கஷ்டங்கள் இருக்கும், உறவுகள்ல பிரச்சனைகள் இருக்கும். எல்லாம் இருந்த போதிலும் கூட மற்ற உலகெங்கும் உள்ள மற்ற எத்தனையோ மனிதர்களோடு நாம கம்பேரிட்டிவா பார்க்கும்போது இறைவன் வந்து நம் மீது மிகுந்த அன்பு வைத்து அற்புதமான இந்த நேரத்தை கொடுத்திருக்கிறார். நல்ல ஒரு ஆரோக்கியமான தேகத்தையும் உடல் சௌக்கியத்தையும் நமக்கு இறைவன் நமக்கு அருளி இருக்கிறது அரு அருளியிருக்கிறார். அருட்பேராற்றல் நமக்கு கொடுத்துள்ள இந்த அருட்கொடைகள் நமக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது என்ன அப்படின்னா, இறைவன் நம் மீது எவ்வளவு அன்பு வைத்து நம்ம இந்த அளவுக்கு நல்ல ஒரு சுகத்துடனும் நலத்துடனும் வளத்துடனும் பராமரித்துக் கொண்டிருக்கின்றாரோ, அதே போல நாம் வந்து நம்முடைய சக மனிதர்களிடம் மனித நேயத்துடனும் இரக்கத்துடனும் கனிவுடனும் நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற கருத்தை இந்த நேரத்திலே புத்தாண்டு கருத்தாக பதிவு செய்து மீண்டும் ஒருமுறை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு வாழ்த்துக்களையும் இந்த நேரத்திலே தெரி தெரிவித்துக் கொள்வதோடு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நம் அனைவருக்குமே, உலக மக்கள் அனைவருக்கும் உலகத்திலே நடக்கின்ற போர்கள் நிறுத்தப்பட வேண்டும், பெரு வெள்ளம் தவிர்க்கப்பட வேண்டும், ஆஹ் மழை மாறி நன்றாக சமநிலையோடு பொழிய வேண்டும், வறட்சி நீங்க வேண்டும், இன்னும் வந்து பாத்தீங்கன்னா பொருளாதாரம் மேம்பட வேண்டும், சுபிட்சம் நிலவ வேண்டும், நாடுகள் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் வந்து ஒரு சமாதான போக்கும் அமைதியும் நிலவ வேண்டும். குறிப்பாக குறிப்பாக நம்முடைய இந்தியாவில் மதச்சார்பையின்மையின் மதச்சார்பையின் சார்பில்லாமல் அனைத்து தரப்பு மக்களும் சமாதானத்துடனும் சகோதரத்தோடு சகோதரத்துவத்துடனும் சந்தோஷத்துடனும் மகிழ்வுடனும் வாழ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நமக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பினை தர வேண்டும் என்ற அந்த கோரிக்கையையும் பிரார்த்தனையையும் இறைவன் முன் வைத்து மீண்டும் ஒருவரை அனைவருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.